Hello friends, welcome to Bella's Home Cooking. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு கப் ரவை, நிறைய வெஜிடபிள்ஸ் சேர்த்து ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரவா கிச்சடி வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பேன் சூடானதும் ஒரு கப் ரவை, ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்து மிதமான தீயில நல்லா வறுத்தெடுத்துக்கோங்க. நல்ல வாசனை வந்து லேசாக ஒரு கோல்டன் ப்ரௌன் நிறத்துக்கு மாறி வந்திருக்கணும். அது வரைக்கும் வறுத்தெடுத்துக்கோங்க. நல்லா வறுபட்டு வந்திருக்கு. வேற பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுக்கோங்க. ரவா கிச்சடிக்கு எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக தான் சேர்க்கணும். நாலுலேருந்து அஞ்சு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு மிளகாய் வத்தல். கடுகு உடைய ஆரம்பிக்கும் போது ஒரு டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, உளுந்தம்பருப்பு செவந்ததும் கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் சின்னதை நறுக்கி சேர்த்துக்கோங்க. ஒன்று அல்லது ரெண்டு பச்சை மிளகாய். வெங்காயம் ரொம்ப வதங்க வேண்டிய தேவையில்லை, லேசாக ஒரு கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு பீஸ் துருவின இஞ்சி அல்லது பொடியை நறுக்கி சேர்த்துக்கோங்க. இஞ்சியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் லேசாக வதக்கி விட்டுக்கலாம். வெஜிடபிள்ஸ் சேர்த்துடலாம். ஒரு தக்காளி பொடியாக நறுக்குனது, ஒரு கேரட், நாலஞ்சு பீன்ஸ், ஃப்ரெஷ் பட்டாணி கிடச்சா சேர்த்துக்கோங்க, டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். கால் கப் பட்டாணி, தேவையான அளவு உப்பு. உப்பு பார்த்து சேர்த்துக்கோங்க, தேவைப்பட்டால் திரும்ப சேர்த்துக்கலாம். மிதமான தீயில வெஜிடபிள்ஸ் எல்லாம் நல்லா வதங்கி வெந்து வரட்டும். நல்லா வதங்கி வந்திருக்கு. அரை டீஸ்பூன்லேருந்து முக்கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான், வேற எந்த மசாலாவும் தேவையில்லை. மசாலா சேர்க்கும்போது தீ ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கட்டும். பச்சை வாசனை போனதுக்கப்புறமா ரெண்டு கப் அளவு தண்ணி, ஒரு கப் ரவைக்கு ரெண்டு கப் தண்ணி தேவைப்படும். உப்பு சரி பார்த்துட்டு தேவைக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் நெய். தண்ணி நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறமா நம்ம வறுத்து வச்சுருந்த ரவையை சேர்த்துக்கலாம். ஒரே இடத்துல சேர்க்காம இந்த மாதிரி பரவலாக சேர்த்துக்கோங்க. தீ ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கட்டும். சேர்த்த உடனே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எந்த வித கெட்டியும் இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கலாம். ரவை நல்லா வறுத்தெடுத்துருக்கிறதால எந்த வித கட்டியும் இல்லாமல் நல்லா உதிரி உதிரியாக வந்துடும். ஒரு நிமிஷத்துக்கு உள்ளாடியே ரவை தண்ணியெல்லாம் இழுத்து எடுத்துக்கும். நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா ஃப்ரெஷ்ஷான மல்லி இலை கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்து முந்திரி பருப்பு வறுத்து சேர்த்துக்கலாம். முதல்ல தாளிக்கும் போது கூட வறுத்து சேர்த்துக்கலாம். ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி வச்சு கீழே இறக்கி வச்சிருங்க. அவ்வளோதான், ரொம்ப ஈஸியாக சட்டுன்னு செஞ்சு முடிச்சாச்சு. கம கம நல்ல வாசனையாக இருக்குது. மாவு எதுவும் இல்லாத நேரங்களில் சட்டுன்னு செய்யக்கூடிய breakfast recipe இது. இதோட தேங்காய் சட்னி ரொம்ப நல்லாயிருக்கும். சட்னி எதுவும் இல்லாமல் அப்படியே கூட சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் Bella's Home Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.